நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சுவாதி நட்சத்திரக்காரர்களே, சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியா இருக்கு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா குரு நேரடி பலனை கொடுக்கல, சில அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் தான் தருவாரு. ராகுவுடைய நட்சத்திரமா இருக்கிற நீங்க, ராகு வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குரு மனையில தான் இருக்காரு. அதனால வந்து குருக்கு கொடுக்கக்கூடிய நேரடி பலன்களை பெற முடியாது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய ராசியாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியை வந்து நேரடி பார்வையாக பார்க்கறதாலையும் உங்களுக்கு வந்து பல்வேறு லாபங்களை வழங்குவார். அதே மாதிரி விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய வீட்டையும் அவர் பார்க்கிறாரு. இது ரெண்டும் சேர்ந்து நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வார்த்தை கைகூடும், கல்யாண பேச்சுவார்த்தை கைகூடும். அதே மாதிரி வந்து குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்ட முடியாதவர்கள் வீடு கட்டலாம். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள முடியாதவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். இப்படி எத்தனை சுபகாரியங்கள் இருக்கோ அத்தனையும் நடக்கும். வக்ர காலத்துல அதிகமான பலனையும் நேரடி காலத்துல குறைவான பலனையும் இந்த குரு பெயர்ச்சி வழங்கும். சனி ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் குருவானப்பட்டவர் பெயர்ந்த உடனே நேரடி பலனாக 65%, வக்ர காலத்துல 85% உங்களுக்கு லாபத்தை தருவார். மேலும் அதிக லாபம் பெறுவதற்கு நீங்க என்ன பண்ணா, உளுந்தூர்பேட்டை அருகில் உள்ள பரிக்கல் அங்க இருக்கிற லட்சுமி நரசிம்மரையும் அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானையும் வணங்கிட்டு நேரா திருநாவலூர் போய் அங்க இருக்கிற ரிஷப குருவுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு அளப்பிட முடியாத செல்வத்தை வழங்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகவும் சுபகாரியத்தை நிகழ்த்தி காட்டக்கூடிய குரு பெயர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சுபகாரியம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் கை கூடுதுன்னா அதுல இந்த பொண்ணு பெஸ்டா அந்த பொண்ணு பெஸ்டா, இந்த நகை வாங்கலாமா, இந்த மாதிரி புடவை எடுக்கலாமா, அதே மாதிரி இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்கு போகும்போது சில வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் இந்த நீங்க வந்து பரிக்கல் நரசிம்மரையும் அதே மாதிரி திருநாவலூர்ல வந்து பாத்தீங்கன்னா சிவன், அங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி ரிஷப தட்சிணாமூர்த்தியை நீங்க பார்க்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்து வளமை காணக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும்.